நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவிராமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்

வர வச்சுக்கிட்டு தொடர்ந்து போராடி வெற்றி கண்டிருக்காங்க அப்படி ஒரு சாதனை பெண்மணி பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இவங்க பேரு பெனா ஷெபின் பெனா ஷெபின் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்க இவங்க அப்பா லூக் ஆண்டனி சார்லஸ் இவர் ரயில்வே துறையில ஓய்வு பெற்ற அதிகாரி இவங்க அம்மா ஒரு இல்லத்தரசி அவங்க பேரு மேரி இந்துஜா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு தங்க வைரத்தையே பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அவங்க தான் பெனாஷெபின் ஆனா அவங்களுக்கு பிறவியிலே பார்வை கோளாறு அவங்க படிச்சதெல்லாம் சென்னை அண்ணா மேம்பாலத்துக்கு அருகே உள்ள ஒரு பார்வையற்ற சிறுவர் பள்ளியில வந்து படிச்சாங்க அவங்க படிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தான் ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்க மனசுக்குள்ள எப்பயுமே ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா தான் அப்பா அம்மா கிட்டேயும் சொல்லியிருக்காங்க அவங்களும் அதுக்கு என்கரேஜும் நிச்சயமா நீ பெரிய ஆளா வருவேன்னு சொல்லிட்டு ஆனா பள்ளியில ஒரு சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க நீ எல்லாம் படிச்சு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவாவது நம்ம படிச்சு சாதனை பெண்மணி ஆகணும்னு சொல்லி வைராக்கியத்தோட அவங்க படிச்சிருக்காங்க முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு வந்து போராடாம இருக்கவே முடியாது அதுக்கு எப்படியெல்லாம் போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய படிப்புல ஆர்வம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க டென்த்ல நானூத்தி அறுபத்தி நாலு மார்க் எடுத்திருக்காங்க மாநில அளவுல அவங்க முதலிடத்துல இருந்திருக்காங்க அதுக்கப்புறம் பிளஸ் டூ பிளஸ் டூல ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு மார்க் அவங்க அதுலேயும் மாநில அளவுல ஒரு சிறப்பான மார்க்னே சொல்லி சொல்லலாம் நார்மலாக எடுக்கிற மார்க்கை விட ஒரு ஊனமுற்ற அதுவும் கண் தெரியாத பெண்மணி ஒருத்தவங்க இவ்வளவு மார்க் எடுக்கிறாங்கன்னா ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது அதுவும் மாநில அளவுல ஒரு சிறப்பான மார்க் தான் அதை வச்சு அவங்க தன்னுடைய கல்லூரி படிப்பை தொடங்குறாங்க ஃபர்ஸ்ட் அவங்க பிஏ ஆங்கிலம் தான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய முதுகலை படிப்பையும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க எம்ஏ ஆங்கிலமும் படிக்கிறாங்க இதுக்கிடையில் இவங்களுக்கு ஒரு இன்னொரு ஆசையும் இருக்கு ஒருவேளை நம்மளால் ஐஏஎஸ் ஆகல முடியல அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஒரு வாதியாராகவாது மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வச்சிருக்காங்க ஸோ அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து தன்னுடைய எந்த எம்ஏ இங்கிலீஷையும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்புறம் ஐஏஎஸ் படிக்க போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கனவோடு இருக்கும்போது தான் அவங்களுக்கு பேங்க்ல நல்ல வேலை கிடைக்கிது இருந்தாலும் பேங்க் வேலையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்ப நிலைமையை யோசிச்சு பார்த்துட்டு பேங்க் வேலைக்கும் போறாங்க பேங்க் வேலையில போயினா என்ன அங்க போயிட்டு நம்ம ஐஏஎஸ் படிக்க முடியாத பார்த்துட்டு கிடைக்கிற சின்ன சின்ன நேரத்துல கூட உபயோகப்படுத்தி தன்னுடைய அந்த ஐஏஎஸ் கனவை நிறைவேற்றதுக்காக வெறித்தனமா படிக்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் சொல்லுவாங்க ஐஏஎஸ்க்கெல்லாம் படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம முக்காவசி அதாவது செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மணி நேரம் படிக்கணும் அதாவது பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் படிக்கணும்னு சொல்லிட்டு ஆனா அவங்களாம் அதை யோசிக்கவே இல்லை நம்மளால் முடிஞ்ச வந்து எவ்வளோ தூரம் படிக்கணுமோ படிக்கணும் இதுக்கு டைமிங்லாம் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட வைராக்கியம் ரெண்டு மணி நேரம் படித்தாலும் தெளிவாக படிக்கணும் பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் படிக்கிறத விட ரெண்டு மணி நேரம் முழுசா வந்து நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளால வெற்றி அடைய முடியும்னு சொல்லிட்டு அவங்க அதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த பிளைண்டு அப்படின்ற ஒரு குறை இருக்கிறதால அவங்களால அந்த பிரைட் முறையை வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்றதுக்காக பயிற்சி வகுப்பல்ல அவங்க சரியா கவனிக்கிறதுக்காக ஜாப் ஆக்சஸ் வித்து ஸ்பீச் அப்படின்ற ஒரு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க அதை வச்சு கண் தெரியாதவங்கெல்லாம் வந்து படிப்பாங்க பாத்தீங்களா அந்த ஒரு முறைய பயன்படுத்தியிருக்காங்க அவங்க தமிழ் ஆங்கிலம் அந்த நூல்களை எல்லாத்தையுமே ஸ்கேன் செய்யவும் கத்துக்கிட்டாங்க அந்த அப்ளிகேஷனை வச்சு மேலும் ஸ்மார்ட் ஃபோனை கூட இயக்கறதுக்காக அந்த அப்ளிகேஷனை வச்சியே பயன்படுத்திக்கிட்டாங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க செய்தித்தாள்களை படித்து என்னென்ன ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துக்க முடியுமோ அது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க மேலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சொந்தக்கார சர்க்கில்லயும் இவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காங்க இவங்க மேலும் படிச்சு ஒரு நல்ல ஐஏஎஸ் கலெக்டரா வரணும் அப்படின்றதுக்காக பேங்க் வேலையில செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த எக்ஸாமி அவங்க நெருங்குறதுக்காக வர நேரம் அவங்க வெறித்தனமா உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு சொல்லி அதாவது பதினைஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் படிக்கிறத விட ரெண்டு மணி நேரம் தெளிவா படிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க இப்போ தேர்வு நெருங்க நெருங்க அவங்க தாம் படிக்கிறதையே வந்து ஒரு குறிக்கோளாவே வச்சிருக்காங்க இருக்காங்க பொழுது சாஞ்சாலும் சரி விடிஞ்சாலும் சரி சாப்பிட்றமோ இல்லையோ படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க படிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முத முறையாக ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க அந்த ஐஏஎஸ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறை அப்படின்றதால அவங்களுக்கு தோல்வியை தான் தழுவுனாங்க ஆனாலும் பரவாயில்ல நம்ம அடுத்த முறையிலேயாவது வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாம் வருது அடுத்த எக்ஸாமில் இதை விட இன்னும் நல்லா நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க இந்த முறை வந்து அவங்க வெற்றி அடைஞ்சாங்க முதல் தடவை எழுதும் போது முதன்மை தேர்விலேயே தோல்வி அடைஞ்ச அவங்க இந்த தடவை வந்து வெற்றி அடைஞ்சது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்களிலிருந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தோஷம் அடைஞ்சிருச்சு நீ அந்த நினைச்சா வந்து நினைச்சத சாதிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அவங்களுக்கான அந்த துறையை மட்டும் வந்து பாண்ட்லேயே வச்சிருந்தாங்க அதாவது வந்து நிறுத்தத்திலே வச்சிருந்தாங்க இவங்களுக்கு ஐஏஎஸ் கலெக்டர் எந்த இதில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க திடீர்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க இவங்க ஐஏஎஸ் கலெக்டரா போக வேண்டாம் இந்தியன் பாரஸ்ட் சொல்லிட்டு ஐஎஃப்எஸ் அதிகாரியா இவங்களை நியமிக்கலாம் இவங்களை ஐஎஃப்எஸ் அதிகாரியாக நியமிக்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுலேயும் வந்து இவங்க இவங்க தான் வந்து அதாவது இந்தியாவிலேயே ஐஎஃப்எஸ் அதிகாரியாக அதிகாரியா இவங்க தான் வந்து நியமிக்கப்படுறாங்க இந்த தடவை வந்து அவங்களுக்கு ஒரு சாதனை பெண்மணி என்ற விருதும் கிடைக்காத மாதிரி ஐஎஃப்எஸ் அதிகாரி அதிகாரி அப்படின்ற ஒரு பேரும் கிடைக்குது ஐஎஃப்எஸ் அதிகாரியா ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் போய் காலேஜுக்கெல்லாம் போய் தன்னுடைய அந்த இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரியை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்றாங்க நான் கண் தெரியாம இருந்தப்போ என்னை எப்படி எல்லாம் கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தான் தெரியும் ஆனா நான் அதை எதுவுமே பொருட்படுத்தாம எப்படி முன்னேறி வந்தேன் எப்படி படித்தேன் என்னுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு வந்து ஒரு ஸ்பீச்சாய் எடுத்து சொல்லுவாங்க அதை பார்த்துட்டு மோட்டிவேஷனான மாணவர்கள் எல்லாரும் மேலும் படிச்சு தன்ன மாதிரி ஒரு ஐஏஎஸ் கலெக்டராக இல்லை ஐஎஃப்எஸ் அதிகாரியோ வரணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட அந்த இன்டர்வியூவும் கொடுத்துருக்காங்க இது மட்டும் இல்லை சமீபத்தில் நடந்த டெல்லி மாநாட்டில் அதாவது வந்து டெல்லியில் பெண்கள் மற்றும் வந்து குழந்தைகளுக்கான ஒரு சாதனை பெண்மணிக்கான விருது கொடுப்பாங்க இல்லையா அந்த ஒரு விருதுக்கு நூற்றி பேரை வந்து அப்ளை செய்ய சொல்லியிருந்தாங்க அதில் பெனா ஷெபினும் ஒருத்தவங்க தான் அவங்களுக்கு அந்த சாதனை பெண்மணிக்கான விருதை முன்னாள் குடியரசுத் தலைவரே வந்து கொடுத்திருக்காங்க அந்த ஒரு புகழ் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெனா ஷெபின் வீடியோ சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு இப்பேற்பட்ட சாதனையை படைச்ச அவங்களுக்கு உண்மையிலுமே நம்ம சேனல் சார்பா பாராட்ட தெரிவிச்சே ஆகணும் நிச்சயமாக வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உடம்புல வேணா ஊனம் இருக்கலாம் மனசுல ஊனம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாத்தீங்களா அந்த ஒரு வார்த்தையே தரமான சம்பவம் சொல்லி சொல்லலாம் ஏன்னா எந்த ஒரு செயல எதுலையுமே நம்ம ஈடுபடும் போது முதல் முயற்சியிலே தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டோம்னா எந்த ஒரு காரியத்திலுமே நம்மளால வெற்றி அடையவே முடியாது ஒரு கண் தெரியாத ஒருத்தங்க ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரியா ப்ரோமோட் பண்ணதுக்கு அவங்களுடைய விடாமுயற்சியே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் மேலும் அவங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம் எந்த ஒரு செயலையுமே ஈடுபடும்போது இவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சா கண்டிப்பா எந்த ஒரு செயலையும் நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு வீடியோ எடுத்துக்காட்டா இருக்கும் நினைக்கிறேன் நீங்க இந்த சாதனை பெண்மணியை பற்றி பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்